aaha kalyanam சீரியலில் அடுத்து வர எபிசோடில் விஜய் இருந்துட்டு, அண்ணன் எப்படியும் போஸ்ட்மேன் வந்து நம்ம வீட்டில் லெட்டரை கொடுத்துருப்பாங்கல்லன்னு, யார் என்ன அந்த லெட்டரை வாங்கியிருப்பாங்க? நீங்களும் வாங்கலை, நானும் வாங்கலை, அப்புறம் யார் இந்த லெட்டரை வாங்கியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பேசாமல் நம்ம அது யார் என்னன்னு தேடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை இங்கே யாராவது வாங்கி கூட வச்சுருக்கலாம். ஒன்று உங்கள் ரூமில் இருக்கலாம், இல்லை என்னோடய ரூமில் இருக்கலாம், பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக ஒவ்வொரு இடமா பிடிச்சி தேடிட்டு இருக்காங்க. விஜய் ரூமில் பார்க்குறாங்க. விஜய் ரூமில் எந்த லெட்டருமே இருக்கிறதில்ல. அதுக்கு அடுத்ததாக சாரதா ரூம்லன்னு சொல்லிட்டு எல்லா ரூம்லேயும் தேடுறாங்க, எங்கேயுமே இருக்கிறதில்ல. கடைசியாக நம்ம சூர்யாவோட ரூமில் வந்து தேடுறாங்க. ட்ரா பீரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து தேடுறாங்க. ஆனால் எங்கேயுமே இருக்கிறதில்ல. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரெல்லாம் வச்சுட்ருக்கிற அதுக்கு மேலே இருக்கிற ஸ்டாண்டில் ஒரு லெட்டர் இருக்குது. அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா அது விஜய்க்கு வந்த லெட்டர் தான். சூர்யா தான் சைன் போட்டு அந்த லெட்டரை வாங்கியிருக்காரு. அதை பார்த்த உடனே விஜய் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அண்ணன் அப்படின்னா நீ போலீஸ் ஸ்டேஷனில் பொய்யை ஒத்துக்கல, உண்மையை தான் சொல்கிறியா? நீ தான் அந்த லெட்டரெல்லாம் வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னடா நீ என்ன சந்தேகப்படுறியா அப்படின்ற மாதிரி கேட்டுறாங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க.